ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் லட்சத்தீவை பற்றி உங்களுக்கான வீடியோ நான் அப்டேட் பண்ணி சொன்னேன். இதாக வந்துட்டோம். மறுபடியும் நாங்கள் போட்டை எடுத்துகிட்டு கடலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த கடலுடைய ஆழம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. பாருங்கள், உங்களுக்கு தர அழகாக தெரியும் க்ளீனாக. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து சும்மா மற்ற இந்த சரளி கல்லெல்லாம் ஏற்றக்கூடிய ஒரு இடம் வந்து டக் போட்டு. நாங்கள் அதுக்கு பக்கத்தோடு தான் நாங்கள் வருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த டூரிஸ்ட் பிளேஸை காட்டணும்னு சொன்னேன்ல, இதான் அந்த டூரிஸ்ட் பிளேஸ். இந்த ஜெட்டியில் வந்து தான் அந்த கப்பல் வந்து அந்த டூரிஸ்ட்கெல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு போவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீவோட நீளம் இனி எவ்வளோ போ போகுதுன்னு பாருங்க. இனி அங்கே வர உண்டு. சொல்ல மறந்துட்டேன், இந்த தீவில் தான் ஏர்போர்ட் இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா டைரெக்டாக இங்கே ஃப்ளைட்டில் வர்றதா இருந்தால் இங்கே வந்துடலாம், இல்லை கப்பலில் வர்றதா இருந்தால் இங்கே தான் வரணும். எல்லாத்துக்கும் இந்த ஒரு தீவு தான் இருக்குது மெயினாக. இந்த தீவோட பேர் வந்து அகதி. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம், இல்லை கொச்சினில் வந்து டைரெக்டாகவே புக் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ வந்துட்டு இருக்கோம். அடுத்து அந்த மீனெல்லாம் ஓடுற அந்த ஸ்தலத்தில் நாங்கள் ஏதாவது வர்றோம். அது இதாக ஒரு பிளாக் கலரில் தெரியுது பாருங்க, அதான் நம்மளோட மீனெல்லாம் ஓடுற இடம். நம்ம தண்ணி பாருங்க, நம்ம தண்ணி ஒரு மீட்டர் தான் நான் இருக்குமென்னு சொன்னேனே, மொத்தம் ஒரு மீட்டர் தான் இருக்கும். ஒரு மீட்டர் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கீழே அந்த கருப்பு கருப்பாக தெரியுது, அதான் வந்து தரை. ஆக்சுவலி வந்து மண் பிளாக் கலர் ஒயிட் கலர் அப்படி மிக்ஸ் ஆகி கிடக்கும். இதில் மீன் அதிகமாக உண்டு. நாங்கள் எங்களுக்கு குழம்புக்கு தேவைன்னா நாங்கள் பிடிப்போம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லட்சத்தீவு எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? இனியும் நிறைய வீடியோ நிறைய அப்டேட் எல்லாம் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இனி நிறைய இடங்களெல்லாம் இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆனால் வந்து ஓகே, நமக்கு வந்து கடலில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே, சூப்பர் பிளேஸ் இது. சூடு இருந்தாலும் அது சூடு மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. அதனால் நமக்கு ஒரு பாருங்களா, ரெண்டு டவர் இருக்கா, ஒன்று ஏர்டெல் ஒன்று பிஎஸ்என்எல், ஃபைவ் ஜி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் வந்து நம்ம இந்த தீவுலோட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து வாட்டர் மெலன் சாப்பிட்ருக்காங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆ ஓகே, சாப்பிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் லட்சத்தீவை பற்றி மொத்த அப்டேட்டோட நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை காத்திருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.